மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தனுக்கு முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷ இரங்கல் வெளியிட்டுள்ளார். குறித்த இரங்கல் செய்தியை மஹிந்த ராஜபக்ஷ தனது எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர் சம்பந்தனின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்கள். அவர் ஒரு பழைய நண்பர் மற்றும் சக ஊழியர். நாங்கள் பல நாட்கள் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளோம். அவரது மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்திற்கு ஒரு இழப்பு மற்றும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் இந்த சோக இழப்பை போக்கட்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசியல் வரலாற்றில் முக்கிய பங்காற்றிய இரா சம்பந்தன் உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் காலமாகியுள்ளார். இரா சம்பந்தனின் மறைவிற்கு இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் பொன்சேகா தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். குறித்த இரங்கல் செய்தியினை அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில் அவர் தெரிவித்துள்ளதாவது: எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆர் சம்பந்தன் மிகவும் மூத்த அரசியல்வாதி. அவரது இழப்பு பெரிதும் உணரப்படும் என சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான இரா சம்பந்தனின் மறைவிற்கு முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷ இரங்கல் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர் சம்பந்தனின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். அவர் ஒரு பழைய நண்பர் மற்றும் சக ஊழியர்கள். நாங்கள் பல நாட்கள் பல்வேறு விடயங்களை பற்றி விவாதித்தோம். அவரது மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்திற்கு ஒரு இழப்பு மற்றும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் இந்த சோக இழப்பை போக்கட்டும் என குறிப்பிட்டுள்ளார்.